ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து சாப்பாடு கடையில் எங்கள் அண்ணா வாங்கிட்டு வந்தோம். அப்படி ஏன்னா காலையில் வந்து அங்கே பழைய சாப்பாடு சாப்பிட்டோம், அங்கே வீட்டில் சாப்பிட்டோம். அப்புறம் மதியத்துக்கு இங்கே அம்மா வீட்டுக்கு வந்து மட்டன் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். கரெக்டாக கிளம்பும்போது சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி வந்து வந்தாங்க, திருப்பூர்லேருந்து வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்களோட பேசிட்டு டைம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அப்புறம் அவங்களும் சாப்பிடுவாங்களேன்னு சொல்லிட்டு சடனாக கடையில் போய் வாங்கிட்டு வந்தாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 650 என்னமோ பில் ஆச்சாமா. என்னன்னே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான்வெஜ்ஜு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, ஆனால் எதுவுமே உருப்படியாக இல்லை. இந்த மாதிரி கப்பு நான் ஒரு 6-7 கப்பு கொடுத்துட்டாங்க தேவையில்லாத. பாருங்க, அதில் ரெண்டே ரெண்டு சிக்கன் பீஸ் கிடந்துச்சு ஒரு கப்பில், அது பிராய்லர் தான். அப்புறம் இந்த மீதி கப்பு எல்லாமே நான் கூட வந்து என்ன நினச்சேன்னா மட்டனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா இது வந்து கோழியோட ஈரல் போல இருக்குது. அதை தனியாக ஃப்ரை மாதிரி பண்ணி அது ஒரு 4 கப்பில், இந்த பிராய்லர் சிக்கன் ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் ஒரு 4 கப்பில் போட்டாங்க. அப்புறமா அங்கே பாருங்க, ரசங்கிற பேரில் பச்சை தண்ணி, பச்சை தண்ணி கூட தோற்று போய் அது மாதிரி. அப்புறம் குழம்பெல்லாம் என்ன குழம்புனே கணிக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது புளி குழம்பா இல்லை மீன் குழம்பா எதுவுமே தெரியல. அப்புறமா ஒரு பாக்கெட்டில் மட்டும் சிக்கன் கால், அதாவது கோழி கால் மட்டும் கிடந்துச்சு. ஓ, சிக்கன் குழம்பான்னு அது மட்டும்தான் தெரிஞ்சுது எனக்கு. மற்றபடி எதுவுமே நல்லா இல்லை. சாப்பாடும் பார்த்தீங்கன்னா வித விதையாக இருக்குது. ஹோட்டலில் வாங்கி சாப்பிடக்கூடாது, ஆனால் நிறைய ஹோட்டல் நல்ல விதமாக சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க மக்கள் பசிக்கு. இந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அமௌண்ட் போட்டு வாங்குறோம், திருப்தியாக சாப்பிட்டோம். நாங்கள் கம்முன்னு ஒரு கிலோ எடுத்திருந்தோம்னு வச்சுக்கோங்க, செமையாக திருப்தியாக சாப்பிட்ருப்போம். இப்படி போய் கடையில் வாங்கி அது என்ன சொல்கிறது, சாப்பிட்ட வாடும் இல்லை, கீழே கொட்டின வாடும் இல்லைங்கிற மாதிரி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உணவு கொடுக்கறது கரெக்டாக கொடுக்கணும். இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டு சண்டே ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். இனிமேல் ஏதாவது சமைக்கணும், உருப்படியாக ஒன்று சமைச்சு சாப்பிடணும். சுகாஸ் குட்டிக்கு போட்டேன், சாப்பிட்டுக்கு சுகாஸ். ஓகே, எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன், அடுத்த வீடியோவில் அம்மா வருவாங்க. Okay, bye friends.